அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். சிறந்த நம்பிக்கையான வார்த்தைகள். குருடனாய் இருப்பதை விட மோசமான விஷயம் கண்ணிருந்தும் குருடனாக இருப்பது. அனைவரிடமும் காலத்தை சொல்லும் கடிகாரங்கள் உள்ளது. சில கடிகாரங்கள் பின்னோக்கி செல்லும், அதற்கு பெயர் ஞாபகம். சில கடிகாரங்கள் முன்னோக்கி செல்லும், அதற்கு பெயர் கனவுகள். ஒரு வீடு எத்தனை பெரியது என்பது முக்கியமல்ல, அந்த வீட்டில் எத்தனை சந்தோஷம் இருக்கிறது என்பதே முக்கியம். அனைவரும் தவறுகள் செய்பவர். வெற்றிக்கு முதல் படி என்று கூறுவார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த தவறை திருத்திக் கொள்வதே வெற்றிக்கான முதல் படி. சாதாரண மனிதர்களை நினைப்பது வாழ்க்கையில் இருப்பது இரண்டுதான். ஒன்று வெற்றி, மற்றொன்று தே- தோல்வி. வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் நான்கு தோல்விகளுக்கு பிறகு கிடைப்பதே வெற்றி என்று. இலக்கிலிருந்து கண்களை எடுக்கவே எடுக்காதே. தோல்வி என்ற எண்ணத்தை விட பயம்தான் எத்தனையோ கனவுகளை கொள்கிறது. உங்களை பின்தொடர்பவர்கள் அனைவரும் உங்கள் விசிறிகள் அல்ல. சுவர்களும் தடுப்புகளும் உங்கள் தோல்விக்காக ஏற்பட்டதல்ல. ஒரு விஷயம் உங்களுக்கு எத்தனை தேவைப்படுகிறது என்று அறிந்து கொள்வதற்காகவே சுவர்களும் தடுப்புகளும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு அதிர்ஷ்டம் ஒரு காரணம் அல்ல. மாற்றமே உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்கான காரணம். உங்கள் வாழ்க்கையை ஒரே ஒருவரால் தான் மாற்ற முடியும், அது நீங்கள் மட்டும்தான். வெற்றி உங்களை தேடி வராது, நீங்கள் தான் வெற்றியை தேடிச் செல்ல வேண்டும். அனைத்துமே முடிவிலேயே சரியாகத்தான் இருக்கும். அது சரியாக இல்லை எனில் அது முடிவாக இருக்காது. வெற்றிக்கனியை பறிக்க லிஃப்ட் என்பது இல்லை, மாடிப்படிகளில் ஏறிச் சென்றுதான் நீங்கள் பறிக்க வேண்டும். தோல்வி என்பது மிகப்பெரிய தோல்வியே அல்ல, முயற்சி செய்யாததுதான் மிகப்பெரிய தோல்வி. உலகத்தில் யார் ஒருவர் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்காதீர்கள். ஏனெனில் இருட்டில் உங்கள் நிழல் கூட உங்களை பின்தொடராது. ஒவ்வொரு ஆசானும் ஒரு காலத்தில் மாணவனாகத்தான் இருந்திருப்பர். வெற்றி பெற்ற அனைவரும் ஒரு காலத்தில் தோல்வியை சந்திப்பர். ஆனால் அனைவருமே கல்வி என்ற பாலத்தை கடந்துதான் வந்துள்ளனர். ஒரு சிறந்த புத்தகம் நூறு நல்ல நண்பர்களுக்கு சமமானது. ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கு சமமானவன். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.